பாமுகம் FATV LONDON Tamil வானொலியில் உறவுகளில் இணைய வருவது கேள்விச்சாரம். தொகுப்போடு Sivatharsini Rahavan அவர்கள். இன்று இருபத்தி ஏழாம் தேதி எட்டாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் ஒரு செவ்வாய் காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வணக்கம் Sivatharsini Rahavan அவர்கள், வாருங்கள்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான மதிய வணக்கம். வாணிமோகனுக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்தபடி இது பொது அறிவு கேள்விச்சரங்கள் வாரம் அஞ்சூற்றி முப்பத்தி ஐந்து வழமை போல செவ்வாய் பொழுதிலே இடம்பெறுவது. இப்பொழுது நாங்கள் நேரடியாக கேள்வி நிகழ்வுகளுக்குள் செல்லலாம். முதலாவதாக ஜியா நடேசன் அவர்களை அழைத்துக் கொள்கிறேன். இன்று இலகுவான கேள்விகள் தான் பொது அறிவு. அடுத்த வாரம் நான் செய்திகளோடு பார்ப்போம். உங்களுக்கான முதலாவது கேள்வி ஜியா நடேசன் அவர்களே, பிறப்பு விகிதமே இல்லாத நாடு லெபனான், சிரியா, வத்திக்கான்.
வத்திக்கான் என்பது.
உலகில் பெரிய பங்கு சந்தையாக இருப்பது வாஷிங்டன், நியூயார்க் அல்லது நியூ ஜெர்சி.
நியூயார்க்.
உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, வருடந்தோறும் பூமியில் புதைந்து வரும் நாடாக சொல்லப்படுவது டென்மார்க், கியூபா அல்லது நெதர்லாந்து. வருடந்தோறும்.
நெதர்லாந்து.
நான்காவது கேள்வி, படகு வடிவ உங்களுக்கு இலகுவா தராமல் வேணும் ஒன்று. உலகில் மிக பழமையான பாராளுமன்றம் உள்ள நாடு அமெரிக்கா, ஐஸ்லாந்து, பிரித்தானியா.
பிரித்தானியா.
பிரித்தானியா என்பது உங்கள் பதிலாக இருக்கிறது. பார்ப்போம். நிறைவான ஒரு கேள்வி, உலகிலேயே மின் தடை இல்லாத நாடு கட்டார், சவுதி, குவைத்.
அஹ், திருப்பி இருக்கா சொல்லுங்க. தர
உலகில் மின் தடை மின் தடை இல்லாத நாடு கட்டார், சவுதி, குவைத்.
குவைத்து.
குவைத்தா?
ம்.
ஆ, வாழ்த்துக்கள். நீங்க நான்கு கேள்விகளுக்கு சரியான பதில் தந்திருக்கீங்க. ஒரு கேள்வி தான் தவற விடப்பட்டிருக்கிறது. பார்ப்போம். பார்க்கிறது.
மிக்க மிக்க நன்றி உங்களுக்கு. அந்த இந்த கேள்வி தான் அமெரிக்கா.
நன்றி நன்றி. உங்கள் இணைவுக்கு நன்றி. வாழ்த்துக்களை தெரிவித்தவர்கள்.
இரண்டாவதா நான் வரட்டா? பாதி மட்டும்.
ஆமாம், ராஜினி அல்போன்ஸை இரண்டாவதாக எடுத்துக்கொள்வோம். வாருங்கள் ராஜினி அல்போன்ஸ் அவர்கள், உங்களுக்கான முதலாவது கேள்வி, டாக்ஸி, அதாவது இந்த டாக்ஸி கார்கள் அதிகம் உள்ள நாடு துருக்கி, மெக்சிகோ, பிரேசில்.
உங்களுக்கும் வாழ்த்து. மெக்சிகோ.
உலகிலே அதிகம் மின்னல் பாதிப்புக்கு உள்ளாகின்ற நாடு ருவாண்டா, பனாமா, குவைத். மின்னல் பாதிப்பு
ஆஹ், ருவாண்டா.
ருவாண்டா என்பது உங்கள் பதிலாக இருக்கிறது. மூன்றாவது கேள்வி, ஆஹ் ஜப்பான் தீவுகளின் மொத்த எண்ணிக்கை ஐந்து, மூன்று அல்லது நான்கு.
நான்கு.
நான்காவது கேள்வி உங்களுக்காக வருகிறது. உலகில் வறுமையான நாடுன்னு சொல்லப்படுவது நைரோபி, புருண்டி அல்லது ருவாண்டா. நைரோபி, புருண்டி அல்லது ருவாண்டா.
உம், புருண்டி.
புருண்டி என்பது உங்கள் பதிலாக இருக்கிறது. உங்களுக்கான நிறைவான கேள்வியாக இருப்பது, மூன்று அடிப்படை நிறங்களில் ஒன்று ஊதா, சிவப்பு அல்லது பச்சை.
ம், சிவப்பு.
சிவப்பு என்பது சரியான பதிலாக இருக்கிறது. மூன்று கேள்விகளுக்கு நீங்க சரியான பதிலை தந்திருக்கிறீங்க. வாழ்த்துக்களை கூறியபடி நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.
ஆஹ் விடைகளோடு பார்க்கின்ற போது பார்ப்போம். ஆஹ் அடுத்து இணைய போவர் யார்?
வணக்கம். வணக்கம் Sivatharsini
வணக்கம் நேவி அவர்கள், வேறுங்களா? நிலைமை இருக்கிறீங்க தானே?
நல்லா இருக்கிறோம். நீங்களும் நல்லா இருக்கிறீங்களா?
சரி, நன்றி நன்றி. ஆமா, உங்களுக்கான முதலாவது கேள்வி, உலோக நாணயங்கள் புழக்கத்தில் இல்லாத நாடு. உலோக நாணயம் புழக்கத்தில் இல்லாதது பராகுவே, இத்தாலி அல்லது ரஷ்யா?
ரஷ்யா.
ரஷ்யா என்பது உங்கள் பதிலாக இருக்கிறது. இரண்டாவது கேள்வி, பூஜ்ஜியம் என்ற இலக்கத்தை உலகுக்கு அறிமுகம் செய்தது இந்தோனேசியா, சீனா, இந்தியா.
சீனா.
சீனாவா?
ம்,
மூன்றாவது கேள்வி உங்களுக்காக, கூடிய வானொலி நிலையங்கள் உள்ள நாடு சீனா, லண்டன், அமெரிக்கா.
அமெரிக்கா.
நான்காவது கேள்வி, ஒரு தலைமுறை இடைவெளி என்பது இருபத்தி ஆறு, இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி எட்டு ஆண்டு. ஒரு தலைமுறை இடைவெளி.
இருபத்தி எட்டு இருபத்தி எட்டு ஆண்டுகள்.
நிறைவான கேள்வியாக வருவது, நாட்டின் பெயரை குறிப்பிடாது முத்திரையை வெளியிடு வெளியிடும் நாடு. நாட்டின் பெ பெயர் அங்கு குறிப்பிடப்படாது, முத்திரை வெளியிடுவது சவுதி, இங்கிலாந்து, ரஷ்யா.
அஹ் ரஷ்யா தெரியல.
வாழ்த்துக்கள். இரண்டு கேள்விகளுக்கு நீங்க சரியான பதில் தந்திருக்கீங்க.
ஐயோ, ரெண்டு.
சரி, பார்ப்போம்.
நான் வாரேன்.
சரி, ஆமா, ஜெசிமணி நான்காவதாக
ஓ, நன்றி.
உங்களுக்கான முதலாவது கேள்வி, காகித சரி, உலகின் பழமையான தேசிய கீதம் உள்ள நாடு. உலகின் மிக பழமையான தேசிய கீதம் சீனா, ஜப்பான் அல்லது மலேசிய நாடு.
ஜப்பான்.
இரண்டாவது கேள்வி, ஆஹ் யானைகள் அதிகம் உள்ள நாடு ஆப்பிரிக்கா அல்லது சிம்பாப்வே அல்லது அமெரிக்கா.
சிம்பாவே.
மூன்றாவது கேள்வி, கருணை கொலை சட்டபூர்வமாக அனுமதிக்கப்பட்டிருக்கும் நாடு நெதர்லாந்து, டென்மார்க், சுவீடன். இது முன்னர் இப்போ பல நாடுகளில் அனுமதிக்கப்பட்டு ஆரம்பத்துல கருணை கொலை டென்மார்க் என்பது உங்கள் பதிலாக இருக்கிறது.
டென்மார்க்.
நான்காவதாக, பத்து வருடங்களுக்கு ஒரு முறை பிறந்த நாள் கொண்டாடுபவர்கள் இந்தோனேசிய நாட்டவர்கள், சீனர் அல்லது மலேசியர்.
சீனர்.
நிறைவான கேள்வி உங்களுக்காக வருவது, ஆஹ் ஆம், அந்தமான் தீவுகளின் மொத்த எண்ணிக்கை இருநூறு, இருநூற்றி எட்டு, இருநூற்றி நான்கு.
இருநூற்றி எட்டு.
இருநூற்றி எட்டு என்பது உங்கள் பதிலாக இருந்தால் மூன்று கேள்விகளுக்கு சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். தொடர்ந்து நன்றி.
நன்றி டீச்சர், நன்றி. இணைந்திருக்கு.
வணக்கம். ஆஹ் வேறு இணைந்திருப்பவர்கள் யாரு இணைய போறீங்க இப்ப? ஆஹ் ஆம், சரோஜினி சோதுராஜாவா?
ஆ,
ஆஹ் சரோஜினி சோதுராஜா அவர்களை என்பது அழைத்துக் கொள்வோம். உங்களுக்கான முதலாவது கேள்வியாக, தினசரி பத்திரிகை இல்லாத நாடு. அங்கு ஆஹ் தினசரி பத்திரிகை வெளிவராது. Sudan, Zambia, Ethiopia.
இத்தியோப்பியா சொல்லு.
இரண்டாவது கேள்வியாக, உலகில் தட்டையான சமதளமா சமதளமாக இருக்கும் நாடு, அது சில பல தீவாகவும் இருக்கலாம் நாடாகவும் இருக்கலாம். உலகின் தட்டையான சமதளமாக இருப்பது மாலைதீவு, அந்தமான் அல்லது சிறிய நாடு, மிகவும் தட்டையாகவே.
மாலதீவு.
மூன்றாவது கேள்வி, கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டையை அறிமுகம் செய்த நாடு ஸ்வீடன், போர்த்துகல் அல்லது நோர்வே?
உம், ஸ்வீடன் போட்டு நான் டென்மார்க் நினைச்சேன்னா நீங்க டென்மார்க் தெரியும்.
ஆஹ் இல்ல, ஸ்வீடன், போர்த்துகல், நோர்வே, இந்த மூன்று விடை தேர்வு தான் இருந்தது.
ஸ்வீடன், நோர்வே சொல்லு.
சரி, உங்களுக்கான அடுத்த கேள்வியாக வருவது, ஆஹ் ஒருபோதும் மலராத பூவாக சொல்லப்படுவது தாளம்பூ, அத்திப்பூ அல்லது மகிழம்பூ?
அத்திப்பூவை சொல்லு.
நிறைவான கேள்வியாக, சுத்தமான தங்கத்தினுடைய கேரட், அதனுடைய கேரட்டின் அளவு பதினெட்டு, இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி இரண்டு கேரட்.
உம், சுத்தமான தங்கம் இருபத்தி நாலு சொல்லு.
சரி, வாழ்த்துக்கள். நான்கு கேள்விகளுக்கு சரியான பதில் தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். ஒரு கேள்விதான் தவறப்பட்டது, முதலாவது கேள்விதான் தவறப்பட்டிருக்கிறது. பார்ப்போம், விடைகளை பார்க்கின்ற போது பார்த்துப்போம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அவர் சரோஜினி சோதராஜா இணைந்து கொண்டார். வேறும் யாராவது இணைந்திருப்பவர்கள்? செல்வி நித்யானந்தன் ரெடியா?
வணக்கம் வணக்கம் சிவதர்சினி, வணக்கம்.
வணக்கம். வேறு
ஆனால் அஹ், உங்களது கேள்வியில் ஒரு கேள்வியை வந்து மீண்டும் மீள மீள ஒரு தடவை நான் இப்பொழுது கேட்கும் பொழுது கேட்டேன். அந்த ஒரு தலைமுறையில் வந்து முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தானே வரும்.
ஆமா, முப்பத்தி மூணு சொல்றாரு. ஆனா இங்க இங்கு நான் பார்த்த இடத்து இருபத்தி எட்டு, இருபத்தி நான்கு, இருபத்தி ஆறு, அதுல ஒன்றுதான் இருபத்தி.
எட்டு இருபத்தெட்டு தான் நீங்கள் எடுத்தீங்கள். ஆனால் ஒரு தலைமுறை என்றால் முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தானே வரும் என்று நினைத்தேன். ஓகே,
பார்ப்போம் பார்ப்போம். சில வேளை இதுல தவறா இருக்கிறது அல்லது தேடுவோம்
பரவாயில்ல பரவாயில்ல. ஆ
சரி, ஆஹ் பார்ப்போம். அதையும் தேடி முப்பத்தி மூன்றா இருபத்தி எட்டு இருபத்தி ஆறா.
ம்.
சரி
முதல்ல ஒரு தலைமுறை என்றால் முப்பத்தி மூன்று தான் வர்றது.
உம் சரி சரி என்ன நான் பார்த்த பக்கத்தில் இப்படி இருந்தது. பார்ப்போம், தேடுவோம் தேடுவோம். நான் தேடிட்டு சரி, உங்களுக்கான முதலாவது கேள்வி, ஆஹ் காகம் இல்லாத நாடு Australia, New Zealand, Taiwan.
New Zealand.
இரண்டாவது கேள்வியாக வருவது, பசுமை புரட்சி ஏற்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து, அறுபது, அறுபத்தி ஐந்து.
தெரியுது. பசுமை புரட்சி அறுபத்தஞ்சு.
அறுபத்தி ஐந்து என்பது உங்கள் பதிலாக இருக்கிறது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, அச்சு பிழை உள்ள நாணயத்தை குறிப்பிடுவது எஃப்ஐடிஓ, ஃபீடோ அல்லது ரீடோ அல்லது மீடோ?
பீடோ.
உங்களுக்கான ஆஹ் அடுத்த கேள்வி, கால் சீட் என்பது சினிமாவிலே என்பது எத்தனை மணி நேரம் நடிக்க கொடுக்கின்ற ஒரு ஒப்பந்தம்? ஏழு, எட்டு அல்லது ஒன்பது மணி நேரம்?
கால் ஷீட் கால் ஷீட் என்று
நானும் ஓ நானும் முந்தி கொடுத்திருந்தேன், ஞாபகம் இல்லையே. எட்டு மணி நேரம்.
உங்களுக்கான நிறைவான கேள்வியாக வருவது, திருமணத்தின் போது தேசிய கீதம் பாடப்படுவது, கட்டாயம் பாடப்படும் நாடு ஹெய்டி, நைஜீரியா, கியூபா.
நைஜீரியா.
நைஜீரியா என்பது உங்கள் பதிலாக இருக்குது. வாழ்த்துக்கள். நீங்களும் நான்கு கேள்விகளுக்கு சரியான பதில்.
அந்த பசுமை புரட்சி வந்து புள்ளையா போயிட்டுது. அது ஐம்பத்தஞ்சுல வந்திருக்கணும் என்ன பசுமை புரட்சி?
அப்ப அது அறுபதாம் ஆண்டு, அறுபது.
ஆ சரி சரி, ஓகே.
சரி சரி. வேறு யார் இணைய காத்திருக்கிறீர்கள்? இணைய ஆர்வம் இப்ப வாணிமோகன் ஒருவர் இருக்கிறார். மற்றும் மற்றவர்கள் யாராவது இணைய காத்திருந்தால் இணைந்து கொள்ளலாம். இது பொது அறிவு கேள்வி சரங்கள். வாரம் அஞ்சூற்றி முப்பத்தைந்து கேள்வியும் ஒன்று போடப்பட்டிருக்கிறது.
ஓ அது பார்த்தோம், அது அந்த கொஞ்சம் கஷ்டமா கிடந்தது.
கஷ்டமா இருக்குதா?
ம்.
சரி சரி.
இல்ல எனக்கு அந்த அதில் இப்பொழுது இந்த கிரிப்ல அந்த வரம்பு அல்லது வாய்க்காலோட சம்பந்தப்பட்ட இதுதான் அந்த தோ- தோட்டத்துக்கான ஏதாவது ஒரு அர்த்தம் அமையுமா?
பாப்போம். அதோ அதோட சம்பந்தப்பட்டது, அதோட சம்பந்தப்பட்டது. ஆனா சொல் மட்டும் வேற. நீங்க சொன்ன பொருள் சரி.
ஆஹ் அதான் இல்ல நான் அதோட சம்பந்தப்பட்டு தான் உடனே தேடினான்.
பொருளுடைய
தொட்டி தொட்டியும் தேடி பார்த்தேன் நான். தொட்டியும் அதுக்கு அதோட சம்பந்தப்பட்டு இருக்குமோண்டு. ஆனால் எனக்கு அதுக்கான இது வரையில. அஹ், அப்படி தொட்டி சரியா இருக்குமா அதுல?
இல்ல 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 இது இன்னொரு சொல்லு வரும்.
இல்ல. ஓ அதான்.
சரி, நீங்க முயற்சி செய்யுங்க. நானும் ஏதாவது உதவி உதவி செய்வோம்.
சரியா, கேள்வியில் முடிச்சிட்டு ஓகே நான் பாரு.
Okay okay.
ஆஹ் Vaani NadaMohan அவர்களை அன்பாய் எடுத்துக் கொள்வோம். ஏழாவது அன்புருவாக இணைந்திருக்கிறீர்கள். உங்களுக்கான முதலாவது கேள்வியாக இருப்பது, பாராளுமன்றங்களின் தாய் என சிறப்பிக்கப்படுவது அமெரிக்கா, பிரிட்டன் அல்லது கிரேக்க நாட்டின் பாராளுமன்றங்களின் தாய்.
பிரிட்டன். பிரிட்டன்.
உங்களுக்கான இரண்டாவது கேள்வியாக வருவது, ஆஹ் ஆஹ் தினசரி பத்திரிகை படிக்க தெரியாத மக்கள் இருக்கின்ற நாடாக இருப்பது கெய்டி, புரூண்டி அல்லது கேம்பியா. கேம்பியான்னு சொல்லுவோம். தினசரி பத்திரிகை படிக்க தெரியாது, கெய்டி, புரூண்டி, கேம்பியா.
கேட்டி உருண்டி வராது, கேட்டி வராது, கேம்பியா சொல்கிறேன்.
மூன்றாவது கேள்வி, வேர் இல்லாத தாவரமாக சொல்லப்படுவது வேம்பு, புளி, இலுப்பை.
வேர் இல்லாத என்ன?
ஆமா, வேர் இல்லையா?
வேம்புக்கு வேர் இருக்கு, அதனால பல்ல விளக்குறது. ஆ
வேறான மேல விளக்குற நீங்களா?
வேற வேற ஆள் வேற
குச்சியால
குச்சி தானேயா? ஆ வேர். அடுத்து என்ன சொல்கிறீங்க? இலுப்பை மரம்.
புளி, புளி, இலுப்பை.
எல்லாத்துக்கும் வேர் இருக்கு. புளியண்டா பழ இதைத்தானே சொல்கிறீங்க, புளிய மரத்தை?
புளி மரம். ஓ ஓ புளிய மரம்.
அதுக்கும் வேர் இருக்கு. அப்போ இலுப்பையை சொல்லுவோம்.
சரி, நான்காவது கேள்வியா வருவது, ஆஹ் உம் எதை தரலாம்?
நான்கா மூண்டா? மூணு நாலா?
மூன்றாவது.
நான்காவது நான்காவது
ம்
பெண்களுக்கு கட்டாய இராணுவ பயிற்சி அறிவி அளிக்கின்ற நாடு இந்த லண்டன், இஸ்ரேல், இந்தியா.
இஸ்ரேல். ஆ ஆ ஆ ஆ இஸ்ரேலில் நிற்கிறேன். ஓகே, இந்தியாவது தெரியல. ஓகே,
நிறைவான கேள்வியாக, உலகின் பிரபலமான பொழுதுபோக்காக சொல்லப்படுவது பேனா நண்பர், தபால் தலை சேகரிப்பு அல்லது வீட்டு தோட்டம். பிரபலமான ஒரு பொழுதுபோக்கு.
வீட்டு தோட்டம்.
நீங்க செய்தபடியா வீட்டு
அதான் நான் செய்யவே இல்லை. இல்லை, தபால் அதெல்லாம் மனுஷன் போன டைம் செய்தார்.
நான்கு கேள்விக்கு
முத்திரை சேர்க்கிறது இப்போ இருக்காமா? சரியா பாப்போம்.
சரி, நான்கு கேள்விகளுக்கு சரியான பதில் இதுதான் பிழைச்சிருக்கிறது. பிரபலமான பொழுதுபோக்கு பார்ப்போம் என்னென்று.
சரியா,
ஆஹ் வேறு யாரும் இணைஞ்சிருக்கிறார்களா? கேள்விகளை உள்ளவர்கள் உள்வாங்கிக் கொள்ளுங்க அந்த. உம் சரி, வேறு யாராவது இணைந்திருந்தால் பத்மலோஜினி அல்லது
பேனா நண்பருக்கு அடுத்தது என்ன சொன்னீங்க?
பேனா நண்பர் சொல்லி இருந்தேன். வீட்டு தோட்டம், முத்திரை சேகரிப்பு,
முத்திரை சேகர்.
ஆ ஆமா
தபால் தலை சேகரிப்பு.
சரி, வேறு யார் ஜேசி? எல்லாரும் இணைஞ்சிட்டாருன்னு நினைக்கிறேன்.
யாராவது இணைந்திருந்தால் இணைந்து கொள்ளலாம், இல்லையென்றா கேள்விகளோடு நாங்கள் செல்லலாம்.
நான்
அதற்கான நேரம் சில வேளை அது கொஞ்சம் கடினமா இருந்தால் இன்று அதற்கு மற்ற அந்த
ஆமா
நேம்ஸ் பிலிப்ஸ்
சரி,
கேள்விக்கான பதில் சொல்றதுக்கு ஜெசி
வந்துட்டாரா? நேம்ஸ் பிலிப்ஸ் வந்துட்டார்.
ஒருத்தனையும் காணே.
வந்துட்டாரா?
எல்லாரும் வந்தாச்சு.
இதுல இருந்தவர்கள்
ஆ, வந்தாச்சு. லோஜினி வந்து
கேள்விக்கான பதில்களை ஒரு தடவை வாய் பிள்ளை என்றாலும் அது ஒன்றுக்கு அயர்லாந்து வரணும், ஐஸ்லாந்து வரணும். என்ன பாராளுமன்றம்?
மற்ற முதலாவது அமெரிக்கா அமெரிக்கா
பாராளுமன்றம் உள்ளது ஐஸ்லாந்து,
ஓ மற்றது மற்ற அந்த இந்த வாழ்த்து அட்டை என்ற ஒரு கேள்வி கேட்டீங்கள் இல்ல?
ஏ, இல்ல இங்கிலாந்து இல்ல அமெரிக்கா. அது நோர்வே, அது நோர்வே, அது சரி. அது
நோர்வே, அது நோர்வே வந்திருந்ததா?
நோர்வே. ஆமா ஆமா, அது சொல்லி இருந்தார் சரோஜினி
ஆ நோர்வே சரி.
ஆமா.
அந்த சொல்லி இருந்தார்.
ஆ ஒரு தடவை ஒரு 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 தடவை அவ்வளத்தின் ஆண்பட்டு
தினசரி பத்திரிகையும் தினசரி
விடிய வந்து விட்டாங்க.
முத்திரைகளையும் தரும்.
மறுபடியும்
சரி சரி. ஆ இன்று கேட்கப்பட்ட கேள்விகளும் அவற்றுக்கான பதில்களோடும் இணைகின்ற நேரம். பிறப்பு வீதம் இல்லாத நாடு வத்திக்கான். உலகில் பெரிய பங்குச்சந்தை நியூயார்க். வருடந்தோறும் பூமியில் புதைந்து வருவது நெதர்லாந்து. டாக்ஸிகள் அதிகம் உள்ள நாடு மெக்சிகோ. படகு வடிவ நாடு இத்தாலி. கடல் மட்டத்துக்கு கீழே இருப்பது டென்மார்க். ஆஹ் உலகில் மிக பழமையான பாராளுமன்றம் உள்ள நாடு ஐஸ்லாந்து. தினசரி பத்திரிகை இல்லாத நாடு காம்பியா. அதுபோல தினசரி பத்திரிகை படிக்க தெரியாத மக்கள் உள்ள நாடும் காம்பியா தான். உலகின் தட்டையான சமதளமான நாடாக இருப்பது மாலத்தீவு. கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டையை அறிமுகம் செய்தது நோர்வே. ஒரே நான் இது கேட்கப்படல. ஒருபோதும் மலராத பூ அத்திப்பூ மற்றும் வேர் இல்லாதது இலுப்பை மரம் தான் சொல்லப்படுறது.
இழுப்ப
நீ ஆட்டி பார்த்தா தான் தெரியும் போய் அது வேர் ஏதோ ஆணி இல்லையா?
இல்லை, அது இழுப்ப இழுப்பைக்கு இல்லை தானே? இழுப்பைக்கு இல்லை இல்லை,
இழுப்பைக்கு இல்லையா?
ஆனா என்ன நிக்குதுன்னு தெரியல. என்ன
ம்,
அது அப்படி அதுதான்
சரிப்பா. உம் உலகில் வறுமையான நாடு
இழுப்பை ஞாபகம் இல்லை எனக்கு. இல்லை, ஞாபகம் இல்லை இழுப்பு எனக்கு. இழுப்பு எப்படி இருக்கும்? ம், தெரியும்.
சரி.
இல்ல இல்ல இலுப்பம் மட்டும் நல்லா நாங்க சோகி மாதிரி போட்டு விளையாடி அந்த ரட்டோட்டி இந்த இப்படி
இழுப்ப
ஓகே.
இப்படி கிளி கிளி தேடினோம்.
கச்ச கச்சலா இருக்கும்.
ம்,
ஆஹ் அதுக்கு கூட பாவிக்கிறது அந்த இழுப்ப வடிவான காய்
இல்லை, ஆனால் இப்போ எந்த
இந்த
பழுங்கும்
மரங்களும் வேறு இல்லாட்டா நிற்காது தானே?
எண்ணெய் என்னத்துக்கு எடுக்கிறது?
என்ன முட்டை முட்டை
வேறு இருக்கும் தானே கட்டாயம். என்ன
அதெல்லாம் மெயினான
பறிக்கிறதே இல்லை, இழுப்ப எண்ணெயில முட்டை பறிக்கிறதே தானே?
பாவிக்கிறவே இழுப்பு.
என்ன எண்ணெயில முட்டை
இழுப்பு என்ன பாவிக்கிறோம்?
இழுப்பண் இழுப்பெண்ண
பறிப்பார்கள் அல்ல, சத்தானது.
ஆமா நான் நினைக்கிறேன் அந்த சில வேளை அதுக்குரிய ஏதோ ஒரு ஒரு குடிமானத்துல நிக்கிறார் போல. உலகில் வறுமையான நாடு வறுமையான நாடு ருவாண்டா. விவாகரத்து செய்ய முடியாதது அயர்லாந்து. ஜப்பான் தீவுகளின் எண்ணிக்கை மொத்தம் நான்கு. அந்தமான் தீவுகளின் மொத்த எண்ணிக்கை இருநூற்றி நான்கு. உலகில் அதிக மின்னல் பாதிப்புக்குள்ளாவது பனாமா. உலகில் மின் தடை இல்லாத நாடு குவைத்.
குவைத்.
மூன்று அடிப்படை நிறங்களில் ஒன்று சிவப்பு. உலக நாணயங்கள் புழக்கத்தில் இல்லாத நாடு பராகுவே.
சிவப்பு. பரகுவே.
பூஜ்ஜியத்தை உலகுக்கு அறிமுகம் செய்த நாடு இந்தியா. ஆஹ் பசுமை புரட்சி ஏற்பட்ட வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது. உலகின் பிரபலமான பொழுதுபோக்கு தபால் தலை சேகரிப்பு. சுத்தமான தங்கத்தின் கேரட் இருபத்தி நான்கு. அச்சுப்பிழை நாணயம் அது ஃபீடோ எஃப்ஐ ஃபீடோ தான். கால் சீட் என்பது எட்டு மணி நேரம் நடிப்பதற்கான ஒப்பந்தம். ஆஹ் திருமணத்தின் போது தேசிய கீதம் கட்டாயம் பாடப்படுவது நைஜீரியா. பெண்களுக்கு கட்டாய இராணுவ பயிற்சி இஸ்ரேல் என்பது சரியான பதில். ஆஹ் சரி. கூடிய வானொலி நிலையங்கள் உள்ள நாடு அமெரிக்கா. ஒரு தலைமுறை இடைவெளி அதுதான் இருபத்தி எட்டு என்று நான் பார்த்திருந்தேன், முப்பத்தி மூணு என்று இன்னும் ஒரு அதிகம்.
இல்லை, அது முப்பத்தி மூணு தான். நானும் பார்த்தேன், முப்பத்தி மூன்றுன்னு தான்.
சரி சரி, அது கொஞ்சம் பழைய கேள்வியா இருக்கு. நாட்டின் பெயரை குறிப்பிடாத முத்திரையை வெளியிடும் நாடு இங்கிலாந்து. பாராளுமன்றங்களின் தாய் அது பிரிட்டன். ஆஹ் காகமே இல்லாத நாடு நியூசிலாந்து. உலகின் பழமையான தேசிய கீதம் ஜப்பான் நாட்டினுடையது. யானைகள் அதிகம் உள்ள நாடு சிம்பாவே. கருணை கொலை சட்டபூர்வமாக ஆரம்பத்தில் முதலில் அனுமதி அனுமதித்தது நெதர்லாந்து. பத்து வருடங்களுக்கு ஒரு முறை ஆஹ் பிறந்த நாள் கொண்டாடுபவர்கள் சீனர். இது இன்றைய கேள்விகளும் அவற்றுக்கான பதில்களும். ஆஹ் சரி, இதுல இருந்து இன்று பொது அறிவு கேள்விச்சனங்களோடு இணைக்கப்பட்ட அந்த ஜாயிண்டான கேள்விக்கு என்ன பதில் என்று
அதை பார்ப்போம், பொறுங்க பார்ப்போம், ட்ரை பண்ணுவோம் பண்ணுவோம்.
அது இருக்கா வாசிக்கிறீங்களா டீச்சர்?
வாசிக்கிறதா?
ஓ,
கேள்வியெல்லாம் நான் நம்ம ஹேண்டி எடுத்ததில் நான் இதுல இருக்கு பக்கத்தில் இருக்கு.
பொது அறிவு. ஒவ்வொருவரும் இதை ஏற்றே ஆக வேண்டும். ஐந்தெழுத்து சொல்லலாம்.
ம்
இரண்டாவது, ஒன்றும் மூன்றும் சேர ஒரு அளவு வருமா. மூன்றாவது, முதலாவது ஒவ்வொரு ஒவ்வொருவரும் இதை ஏற்றே ஆக வேண்டும்.
திருப்பி திருப்பி. ஒன்றும்
ஐந்து எழுத்து சொல்ல.
ம்
ஒன்றும் மூன்றும் சேர ஒரு அளவு
அளவு.
அளவு.
ம் ஓரளவு ஒரு வகை இதில் ஒன்று
ஒன்று நான்கு ஐந்து சேர பொருள். மனிதன் யாவருக்கும் இது உண்டு. இது ஒரு பொருளா? மனிதன் யாவருக்கும் இது உண்டு. ஒன்று இரண்டு மூன்று தோட்டத்தில் கட்டப்படும்.
அட
ஆ, தோட்டத்தில் கட்டப்படுமா? அப்படித்தான்.
அது மாடு இல்லையா?
ஜெயர்னாவில தொடங்குமோ முதல் எழுத்து?
அதுக்கு மாடும் மாடும் இல்லை, மனிதனும் இல்லை, நாயும் இல்லை. அடுத்து ஐந்தாவது
என்ன கேட்ட நீங்க? தோட்டத்தை கட்டப்படுமா?
ஐந்தாவது முதல் சொல் தனித்து நின்றும் பொருள் தரும்.
இது ஒரு பொருள்.
பொருள் சொல்லும்.
சேனால தொடங்குமா முதல் எழுத்து?
ஆஹ் இல்ல இல்ல இல்ல.
வர வர
இப்ப எல்லாருக்கும் உண்டென்று சொன்னால் இறப்பு என்றதுக்கான ஒரு சொல்லு வருமா? அது எல்லாருக்கும் வர்றதுதானே.
மனிதன் யாருக்கும்
வருமா வருமா குருமா அன்னு இல்லாம
இல்ல இல்ல இல்ல, இறப்பு என்றால் நான் எழுத்து இல்லை. நான் அந்த வழியிலேயும் சிந்திச்சு பார்த்தேன். சாவு இறப்பு அப்படி என்று
ஒவ்வொருவருக்கும் இதை ஏற்றாக வேண்டும்.
இது ஒரு ஒரு அளவு.
அதுக்கான இது
மிருகங்கள் எல்லாவற்றுக்கும் உயிரினங்களுக்கும் இது இருக்குது என்று சொல்லி இருக்குது. இதனுடைய பொதுவானது மனிதர் மிருகம் எல்லா உயிரினங்களுக்கும்
என்ன? மிருகங்கள் உணர்வு, ஒரு உணர்வோட சம்பந்தம். பசி
மனிதன் யாருக்கும் யாருக்கும்
தோட்டத்துல கட்டப்படும்.
அதுதானே தோட்டத்துல கட்டுறதுதான். இப்ப எல்லை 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 என்றாலும் வரம்பட்டதல்ல வரும் இல்ல.
மனிதன்
ஆமா, அது சம்பந்தப்பட்டதுதான். பாட்டு கூட இருக்கிறது.
அதான் அதுக்குள்ள பார்த்தேன் நான்.
காரணம்
சினிமா பாட்டு
வாய் வாய்க்கால் என்றால்
வாய்க்கால், வாய்க்காலோட சம்பந்தப்பட்டது.
வாய்க்கால் என்றால் வாய்க்கால் வரம்பு எல்லை.
அது சம்பந்தப்பட்டதுதான்.
யார் இது வீட்டை வருது?
வருகிறது பார்ப்போம்.
ஒன்று மூன்றும் சேர ஒரு அளவு.
சத்தத்தை மியூட் பண்ணுங்க.
வாய்க்கால் வர வராது.
நான் வாய்க்கால் போட்டு பார்த்தா சரி வரையில.
வா
வாய்க்கால் போட்டு பார்த்தா சரி வரையில எனக்கு.
ஒவ்வொருவரும் இதை ஏற்றி
ஆ சரோஜினி
ஒன்றும்
ஆக வேண்டும்.
சோதராஜ் அவர்களே, அவற்றை பக்கம் தான்
மூன்றும் சேர ஒரு அளவு.
ஒவ்வொருவரும் இதை ஏற்றே ஆக வேண்டும் என்று சொல்கிறேன்.
தயவு செய்து சத்தத்தை நிப்பாட்டுங்க,
யார் வீட்டை வருது? சத்தம் வருது திரும்ப.
மியூட் பண்ணுங்க.
ஆற்று என்னுடைய
ம் இது ஏற்று ஆக வேண்டும்.
ஒவ்வொருவரும் இதை ஏற்றே ஆக வேண்டும். வாழ்க்கையிலே இதை ஏற்றே ஆக வேண்டும்.
வேற வரும்.
பாவனால தொடங்குமா முதல் எழுத்து?
ஒரு பொருளாகவும் வரும். ரெண்டு பொருள் தரக்கூடியதுதான் இது. ஒன்று மனிதர்கள் ஏற்றுக்கொள்ளலாம், மற்றது வீடுகளிலே ஒரு பாவனைய பொருளாகவும் இருக்கு. ரெண்டு அர்த்தம் தரக்கூடியது பாவன பொருள் உண்டு.
ஓ
முக்கியமானது இப்ப கொடுப்பார்கள் சீதனத்தின் போதும் இவை முக்கியமானது உண்டாகும்.
குடம் குடம் அதுகள் மாதிரி
அது மாதிரித்தான், அது மாதிரித்தான் கிட்ட வந்துட்டு
அதான்
தாம்பாளம் தாவன்
குடம்.
அதை கண்டுபிடிச்சா முழு விடையுமே வந்துடும்.
பாருங்க, இதுல இந்த பாவன பொருள்ல வந்து மூன்று எழுத்து சொல்ல.
இல்லை. ஆ
அஞ்செழுத்தலா?
அது முழுசாவே அதனுடைய தரவு அதுதான். நாம் வாழ்க்கையில் ஏற்று ஏற்றி ஆக வேணும், அல்லது வீட்டின் ஒரு பாவனை பொருளா.
என்ன கலர்? ஒரு அளவு ஒன்று மூன்று ஒரு அளவு. அது என்ன ஒன்று மூன்று ஒரு அளவா?
ஒரு அளவு அளவுன்னு சொன்னால் இப்ப கால் அரைவாசி முக்காவாசி
காசி இருக்காண்டே.
அல்லது அரை சாண் அப்படியெல்லாம் அளவுகள் இருக்குதானே,
ஓ.
அப்படியான
இது ஒன்றும் நா ஒன்று நான்கு ஐந்து சேர பொருள். மனிதன் யாவருக்கும் இது உண்டு வேண்டாம். அப்ப மனிதனுக்கு இருக்கிற பொருள் இப்போ அவயவங்கள் சொல்றீங்களா? அது பொருள் இல்லையே.
பொருள் வரையில மனிதன் யாருக்கும் இது உண்டு. ஒன்று நாலு ஐந்து
இல்ல மனிதன் இல்ல ஒன்று மைந்தம் சேர ஒரு பொருள் தான் இருக்குது.
ஒரு பொருள் அதான் சொல்றேன்.
சேர பொருள் தான் இருக்குது.
ஒரு பொருள் உண்டு. ஓ ஓ
அது போடப்பட்டது தெரியல பொருள் என்றது.
மனிதன் யாவருக்கும் இது, அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
ஐந்து நா- ஒன்று நான்கு சேர
சேர
வருவா புள்ளி
ம- மனிதனுக்கு
பொருளுக்கும் பொருளுக்கும் இருக்குது, மனிதனுக்கும் இருக்குது.
ஆ ஓகே.
ஆஹ் பொருளுக்கு
பொருள் மனிதன் இவை எல்லாவற்றுக்கும் இது இருக்குது.
சரி சரி.
புள்ளியா புள்ளியோ
சம்பந்தம் பொருள்களுக்கும் உண்டு, மனிதருக்கும் உண்டு.
புள்ளியோ
ஒன்று ரெண்டு மூன்று தோட்டத்தில் கட்டப்படும் பாத்தி.
இல்லை, பந்தலும் வரும், பந்தல் தான் வரும்.
ஒன்று அது மூன்று தான் வருகிறது. மூன்று எழுத்து
பாத்தி தான்
ரெண்டு ரெண்டு பேர் சொன்னதுல ஒன்று சரியா வந்தது, ஆறு ரெண்டு கண்டுபிடிச்சு வாங்க.
ஒன்று ரெண்டு மூன்று பாத்தி தான் சரி.
பாத்தி சரி.
ஒன்று
சரி, மிச்ச மிச்ச தரவுகளை பொருத்தி கொண்டு வாங்க.
பாத்தி உம் பாத்தி.
பாத்திரம் மண்டு வருமோ?
பாத்தி
முதல் சொல்
பாத்திரம் மண்டு வருமா?
ஜி ஜி
முதல் சொல்லு பா. முதல் சொல்லு அ, மு- ஐந்தாவது பா.
பாத்திரம்.
பா.
சிவதர்சினி, ஒவ்வொருவரும் ஒரு பாத்திரம் ஏற்றுக்கொள்ளணும் அண்டு.
பாடத்திரம் பாடத்திரம் பாடத்திரம்
ஆ பாத்திரம் தான் சரி.
மிச்சம் மிச்சம்
பாத்திரம் தான் சரி வரும். பாத்திரம் தான் சொல்லி இதுக்கு.
இல்ல, அத ரெண்டாவது எழுத்து
மிச்ச தரவுகளையும் பார்த்துக்கொள்ளுங்க. மிச்ச தரவுகளுக்கு சரியா இருக்கணும்.
இல்லை, பா பாத்திரம் தான் சரி.
அந்த முதல் தோட்டத்துக்கு வ- ஒ- ஒன்று மூன்றும் சேர ஒரு அளவு பாதி.
பாதி வரும் பாதி.
பாதி.
பாதி. ஒன்றும் நான்கும் ஐந்து சேர இது யாவருக்கும் நான்கு ஐந்து சேர பாரம்.
பாத்திரம்
ஒன்றும் நான்கும் ஐந்து சேர பாரம். அஹ் முதல் சொல் தனித்து பாரம்.
பாவன்னா முதலாவது பாவன்னா.
பாத்திரம் தான்.
ஒன்று ரெண்டு மூன்று தோட்டத்தில் கட்டப்படும் பாத்தி. முதல் சொல் தனித்து வருவது பா.
அப்போ நே நே நேவிஸ் பிலிப்ஸ்
அண்டா குண்டா எல்லாம் குடுக்கறாதான பாத்திரம்.
பாத்திரம்.
அவர்களுக்கு வாழ்த்து.
ஆமா, அண்டா குண்டா எல்லாம் கொடுப்பாரு.
நெவிசண்டி காலமா காட்டினவா பாத்திரம்.
பாத்திரம்.
பாத்-
அப்ப
யாரு காட்டினது? சீதனம் கிடைச்சலாமா?
நெவிசண்டி.
நான் தான் முதல் பாத்தி சொன்னேன்.
அப்ப நேவிஸ் பிலிப்ஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
அதுல இருந்து
உண்மையில பாத்தியை கண்டுபிடிச்சது அவர், அதுல இருந்தான் இது வந்தது.
வாழ்த்துக்கள். கண்டுபிடிச்சதா என்ன வாய்க்கால் வரம்பு எல்லாம் நின்ற நீங்கள். நான் சொன்ன அதே சொல்லுதான், ஆனா கொஞ்சம் சொல்லில மாட்டேன் அர்த்தம்
நீங்க தோட்ட தோட்டத்தில் கட்டப்படும் நான் வெறுளியில யோசிச்சு சொல்லியிருக்காங்க.
வாழ்த்துக்கள்.
அதுதான் எல்லாம் கட்டப்படும், ஆடு மாடும் கட்டப்படும்.
நானும் வெறிலிதான் எழுதி வச்சிருந்தேன்.
ஆனா பாத்தி தோட்டத்துல பாத்தி கட்டி பாத்தி
இல்லை இல்லை, அவர் அந்த பாத்தி சொன்னபடியினால தான் நாங்கள் இதை கண்டுபிடிக்க கூடிய இருந்தது.
என்ன கொஞ்சம் மனிதர்கள் ஒவ்வொரு பாத்திரம் ஏற்றே ஆக வேணும்.
பாத்திரம் அது பாத்தி பாத்திரம்.
அவருக்கு அம்மா பேத்தி
மனிதர் பாத்திரம் அதுதான் அதுதான் நடிச்சாகத்தான் வேணும். அவங்க வாழ்க்கையில நடிச்சே ஆக வேணும். என்ன பாத்திரம்
ஆஹ் அது நாடகத்திலும் சரி உண்மையான வாழ்க்கையிலும் ஒரு பாத்திரம் நாங்கள் ஏற்றி ஆகணும்.
நாங்க ஏற்றுத்தே ஆக வேண்டும்.
வாழ்த்துக்கள் நேவிசண்டி.
நன்றி நன்றி.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
நான் கிழக்கையில ரெண்டு தான் எடுத்திருக்கேன். ரெண்டு பேருக்கு தான் பதில் சொன்னேன். எங்க மூளை எங்கே விட்டு போச்சோ தெரியல எனக்கு.
நான் தான் கடைசி.
யாரு எழுத எழுத வந்து கொண்டிருப்பது?
அதுக்கும் வாழ்த்துக்கள்.
ரெண்டாவது கடைசியா வந்ததுக்கு என்ன வாழ்த்துக்கள்.
கடைசியா வந்ததுக்கும் வாழ்த்துக்கள்.
ஓ, வந்ததுக்கு வாழ்த்துக்கள், நன்றி.
இதுல எழுதி கொண்டிருப்பது யாரு?
அது வேற காலையில பாத்திரத்தையும் வேற காட்டினவா நினைவு சண்டி.
சரி.
ஆ, நான் பாத்திரம் காட்டினேன்ல அப்போது பாத்திரம்
ஆ ம் குட் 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 குட். தோட்டத்தில் கட்டப்படும் பந்தத்தோட பந்தலோட நான் நின்றுட்டேன். மல்லிகை பந்தலோட
மூன்று மூன்று எழுத்து தானே நீ பாத்தி பாத்தி எட்டு எழுத்து.
நான் ராஜினிகா சொன்ன மாதிரி வெடி வெடிலியத்தான் நானும் கட்டினேன்.
வாணிமோகன் விட்டு பந்தல் இப்போ இருக்கா? பூவெல்லாம் எல்லாரும் மாடிட்டுதான்.
இருக்கு, இன்னும் கூட இருக்கு.
ஆஹ் அவ்வளவு செஞ்சு
அதுக்கு பந்தலே கட்ட தேவையில்லை. அது அடுத்த வேலியோட செய்து விட்டா அப்படியே வந்து சேரும். அது பந்தல் தேவையில்லை அதுக்கு.
இந்த வேலி தாக்கு பிடிக்க மட்டும் நிற்கும். அவர்கள் வேலிக்காரர் கோபம் படாட்டி
இல்லை இல்லை, அது எங்கட வேலி தானே, எங்கட பக்கம்தான்.
அவங்களோட வேலி
ம் நல்லா இருக்கு.
நல்ல வடிவா இருக்கு.
பின்னாடி போனது அவர்கள் வெட்டி விட்டார், பூச்சிகள் வருதா வேண்டாம். ஓகே, உங்களுக்கு பூவில் ரசனை இல்லைண்டா ஒன்றும் செய்ய முடியாண்டு நான் விட்டுட்டேன். நல்லா இருக்கு.
மீண்டும் வாழ்த்துக்களை வாழ்த்துக்களை கூடி மீண்டும் இணைகிறேன்.
பந் பந்தல் இல்லை. ஆ நன்றி.
நன்றி நன்றி செல்வி.
நன்றி நன்றி, உங்களுக்கு சிறப்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்து வாழ்த்துக்கள், நாங்களும் கூறுவோம் வாழ்த்து.
என்ன பூ பூவோட சேர்ந்து உங்களோட பெயரும் பின்னுக்கு வந்திருக்குதோ எஸ் அண்டு.
அதுதான் தேடி போட்டேன், எஸ்ஐ தேடி போட்டோம்.
ஆ
சரி, நன்றி
நன்றி
அழகாக இருக்கு.
Sivatharsini அவர்களே, நன்றி.
Vaani NadaMohan, நன்றி. அடுத்த நிகழ்வு நீங்கள நிகழ்வுக்கு எடுத்துக்கொள்ளலாம்.
உற்சாகத்தை கொடுத்த எல்லோருக்கும்.
அடுத்த நிகழ்வு தொடர்ந்து பங்கு பற்றுங்க எல்லாரும்.
பாடல்.
ஒரு சிறுகதை சொல்லுவார், சமகால சிறுகதை. அவர் புத்தகம் எழுதுகிறவர், நாவல் எழுதுகிறவர், அன்ப அறிஞர் வந்து சந்திக்கிறார்.
சரி சரி, அவர் அந்த நேரம் சொல்லிக்கொள்வார் தானே. நன்றி Sivatharsini அவர்களே, நன்றி.
வாழ்த்து கூறி.
இணைந்து உற்சாகத்தை கொடுத்த எல்லோருக்குமே நன்றி,
நன்றி நன்றி நன்றி.
நன்றி வாணி, நன்றி.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது கேள்விச்சாரம் தொகுப்போடு Sivatharsini Rahavan அவர்கள் இணைந்திருந்தார்கள். நன்றி, வணக்கம்.